ஆன்மீக அன்பர்களுக்கு என்ன வணக்கங்கள். கும்ப ராசி உள்ள சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணிற்கு திருமண பொருத்தமுள்ள ஆண் நட்சத்திரங்கள். கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் பொருத்தமுள்ள ஆண் நட்சத்திரங்கள் எத்தனை பொருத்தங்கள்னு பார்ப்போம். நம்ம பார்த்தோன்னா 12 பொருத்தங்கள் பார்ப்போம். 1 தின பொருத்தம், 2 கணப்பொருத்தம், 3 மகேந்திர பொருத்தம், 4 ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், 5 யோனி பொருத்தம், 6 ராசி பொருத்தம், 7 ராசி அதிபதி பொருத்தம், 8 வசிய பொருத்தம், 9 ரஜ்ஜு பொருத்தம், 10 வேதை பொருத்தம், 11 நாடி பொருத்தம், 12 விருட்ச பொருத்தம். இந்த பொருத்தத்தை தான் பார்ப்போம். நம்ம இந்த சதய நட்சத்திர பண்புன்னு பார்த்திங்கன்னா, சதய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மிருகம் வந்து பெண் குதிரை, பக்ஷி வந்து அண்டங்காக்கை, மரம் கடம்பு, ரஜ்ஜு வந்து கழுத்து ரஜ்ஜி, நாடி பார்ட்சிவ நாடி, கணம் ராட்சஸ் கணம். இந்த ஒரு அமைப்பை கொண்டு வந்த அந்த சதய நட்சத்திரம். அந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் பொருத்த நட்சத்திரங்கள் பார்ப்போம். நம்ம முதல்ல பார்த்திங்கன்னா கன்னி ராசி உள்ள சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். மகர ராசி உள்ள அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். கும்ப ராசி உள்ள அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். மீன ராசி உள்ள ரேவதி நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். கடக ராசி உள்ள ஆயில்யம் நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள கேட்டை நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள பூராட நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். மகர ராசி உள்ள உத்திராடம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள மிருகசீடம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். மிதுன ராசி உள்ள மிருகசீடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள மூல நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். கன்னி ராசி உள்ள உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். மீனராசி உள்ள புரட்டா நட்சத்திரம் 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். சிம்ம ராசி உள்ள மகம் நட்சத்திரம் 12க்கு 6 பொருத்தங்கள். சிம்ம ராசி உள்ள பூரம் நட்சத்திரம் 12க்கு 6 பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள அனுஷம் நட்சத்திரம் 12க்கு 6 பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள பரணி நட்சத்திரம் 12க்கு 6 பொருத்தங்கள். மிதுன ராசி உள்ள புனர்பூசம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 12க்கு 6 பொருத்தங்கள். கடகராசி உள்ள புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் 12க்கு 5 பொருத்தங்கள். கடகராசி உள்ள பூசம் நட்சத்திரம் 12க்கு 5 பொருத்தங்கள். சிம்ம ராசி உள்ள உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 5 பொருத்தங்கள். இந்த மேற்கொண்ட பொருத்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் சதயம் நட்சத்திரம் பிறந்த பெண்ணுக்கு திருமண பொருத்தமுள்ள 6 நட்சத்திரங்கள். திருமணம் அவளை வரேன்னு பார்க்குறவங்க அந்த நட்சத்திர பொருத்தம் பார்த்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு இந்த பதிவு மூலம் ஒரு அடுத்த கருத்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.